துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. முதல்ல அன்பர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். நலமே வாழ வேண்டுகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ நாம பார்க்க போற பதிவு தை மாதத்திற்குரிய பலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். எல்லாருக்கும் வழி கிடைக்குதா? யார் யாருக்கு வழி எந்த அளவில் ஓப்பன் ஆகுதுன்றது இந்த தை மாத பலன்களுக்கு பலன் சொல்லும்போது நீங்கள் ஓரளவு ஊகித்து கொள்ள முடியும். இந்த தை மாதன் பலன் சொல்றதுக்கு முன்னாடி பொதுவா இந்த கிரக நிலைகள் எவ்வாறு மாற்றம் அடைந்திருக்கிறது என்பதை முதல்ல பார்த்துக்கணும். இப்போ இந்த தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆரம்பிச்சு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முடியுது. அப்ப பாருங்க, சாதாரணமா ஒரு மாசம் இருக்கிற பீரியடு பதினஞ்சு ஒண்ணுல இருந்து பன்னெண்டு ரெண்டு வரைக்கும் தான் தை மாசம். ஸோ பதிமூணு ரெண்டு மாசி மாசம் பிறந்துரும். அதனால இந்த தை மாத பலன்களை மட்டும்தான் நாம ராசி வாரியா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சில பேசிக்கான விஷயத்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதே நேரத்தில் பார்த்த வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. தயவு செய்து நீங்கள் பார்த்தாலும் அதை சப்ஸ்கிரைப் செய்து பதிவு செய்தால் எங்களுக்கு நன்றாக இருக்கும் என்று இந்த புத்தாண்டில் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறோம். இப்போ ஜென்ரலா இந்த கிரக நிலைகள் எவ்வாறு அமைந்திருக்கிறது, எவ்வாறு அமைய வேண்டும், முதல்ல அந்த பேசிக்கை புரிஞ்சுக்கணும். பொதுவா ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் திரிகோண இடங்கள் என்று சொல்வார்கள். அவைகளெல்லாம் பிளஸ் நல்ல இடங்கள். ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ ஒன்று ஐந்து ஒன்பதாவது இடங்கள் திரிகோணம் அப்படின்னு சொல்வார்கள். அவர்கள் பிளஸ். அடுத்தபடியாக ஒன் ஃபோர் செவன் டென் இதை கேந்திரங்கள் என்று சொல்வார்கள். கேந்திரங்கள், கேந்திரஸ்தானங்கள். ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ ஒன் ஃபோர் செவன் டென் இந்த இடங்களில் கிரகங்கள் வரும்போது வலுப்பெற்று நன்மையை கொடுக்கும் என்பது பொதுவான விதி. அஞ் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். அடுத்தபடியா கொஞ்சம் பலகீனமான ஒரு மறைவு ஸ்தானம் ஒன்று இருக்குதுல. இப்ப மறைவு ஸ்தானங்களுக்குரிய இடங்கள் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு. அதாவது இந்த இடங்கள்லாம் வந்து லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ, நீ லக்ன ரீதியாகவும் பார்த்துக்கலாம், ராசி ரீதியாகவும் பார்த்துக்கலாம். ஆனா லக்ன ரீதியா பார்க்கும்போது பிறந்த லக்னத்திலிருந்து பிறந்த ஒரிஜினல் ஜாதகத்துல பிக்சடா இருக்கிற ஜாதகத்தை வச்சுதான் பார்க்க முடியும். இந்த டெம்பரரியா பார்க்கிற விஷயங்கள்லாம் ராசியிலிருந்து தான் பார்க்க வேண்டும். இப்ப இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற கிரக பயிற்சிகள் எல்லாம் ராசியிலிருந்து தான் பார்க்க போறோம். ஏன்னா லக்னத்தை பார்க்கும்போது அது ரொம்ப டிஃபிகல்ட்டான பலன்களா சொல்ல வேண்டியது இருக்கும். அது தசா புத்தி தெரியணும், அதை வச்சுதான் சொல்ல முடியும். அதனால லக்ன ரீதியா இப்ப நம்ம பார்க்க போறது கிடையாது. ராசி ரீதியா திரிகோணம், கேந்திரம் பிளஸ் மறைவு ஸ்தானம். அதுல திரிகோணம் ஓகே, கேந்திரம் ஓகே, மறைவு ஸ்தானங்களுக்கு சற்றே பலம் குறைவு. ஒரு கிரகம் மறைஞ்சு போச்சுன்னா அதனுடைய பலன்கள் கம்மியாயிடும். ஆனா அதுலேயும் சில கிரகங்கள் மறைந்தால் நிறைந்த பலனை கொடுக்கக்கூடும் என்ற கிரகங்களில் புதன் ஒருவர். அதனால நாம சொல்லும் போது உங்களுக்கு தெரியும், இந்த பேசிக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க ராசியிலேருந்து ஒன்னாவது கட்டத்துல இருக்கா, ரெண்டாவது கட்டத்துல இருக்குதா, மூணாவது கட்டத்துல இருக்குதா, நாலாவது கட்டத்துல இருக்குதா அப்படின்னு நீங்க இப்போ இந்த கிரக பெயர்ச்சியை வச்சு நீங்க கட்ட ரீதியா எண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். உங்க கட்டத்துல இந்த கிரகம் அஞ்சாவது இடத்துல இருக்குது, ஒன்பதாவது இடத்துல இருக்குது, திரிகோணத்துல இருக்குது, மறைவு ஸ்தானத்துல இருக்குது, கேந்திரத்துல இருக்குதுன்னு இதை நீங்களே புரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கினாதான் நாம பலனுக்கு போக முடியும். அப்போ ஒன் ஃபைவ் நைன் திரிகோணம் நல்ல இடங்கள், ஒன் ஃபோர் செவன் டென் கேந்திராதிபத்திய இடங்கள் நல்ல இடங்கள், மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்கள். அவை சற்றே பலம் குறைந்தவை. இப்போ நாம இதுவரை பேசிக்கான விஷயத்தை பார்த்தோம். இப்போ எந்தெந்த ராசிக்கு திரிகோணத்துல கிரகம் இருக்குது, கேந்திரத்துல கிரகம் இருக்குது, மறைவு ஸ்தானத்துல கிரகம் இருக்குது, அதுக்குரிய பலன்களை நாம் இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சூரியன் தான் மாசம் மாசம் மாறுற கிரகம். இப்போ போன மாசம் இருந்த சூரியன் தனுசுல இருந்தது, அது வந்து மார்கழி மாசம். இப்போ தைக்கு போனதால மகரத்துக்கு வந்தது, மகர சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்திலாம் வருது இல்லையா, அதெல்லாம் மகர ஜோதி அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே மகரத்துல அந்த சூரியன்ற பிரைட்டான கிரகம் வர்றதுனால மகர ஜோதி, மகர மாசத்துல ஜோதி தெரியும் சபரிமலையில. அதனால இந்த மகரத்துக்கு ஏத்த மாதிரி தான் அந்த பேர்ல அந்த மகர ஜோதியை சொல்றாங்க. அதனால மகரத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சில குணாதிசயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா அது தை மாசம். அதனால இப்ப தை மாசத்துடைய பலன்களை பார்க்கும்போது இப்போ நாம ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். இதுவரை உங்களுக்கு பேசிக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நீங்க மேஷ ராசின்னு எடுத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சுக்குரிய சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது அது எங்க இருக்குன்னு பார்த்தா ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துல இருந்து. இப்ப நல்லா புரிஞ்சுங்க, மேஷ ராசிக்கு பத்துல இருக்குதுன்னு சொல்லும்போது கேந்திர ஸ்தானத்துல இருக்குன்னு அர்த்தம். ஒன் ஃபோர் செவன் டென் அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த பத்தாவது கேந்திர ஸ்தானத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்திருக்கிறது. அப்போ அது பலமான இடம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரிதான் நீங்க ஒவ்வொன்றும் நான் சொல்ல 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 ஒரு ஒரு ராசிக்கும் ஸ்பிளிட் பண்ணி சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான் இந்த டெஃபினேஷன் கொடுத்துருக்கேன். இந்த டெஃபினேஷனை பார்க்காம நீங்க மற்ற ஜாதகத்தெல்லாம் ராசிக்குள்ள போய் பார்த்துடாதீங்க. முதல்ல டெஃபினேஷனை புரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? அதனால இதுவரை உங்களுக்கு அடிப்படை விஷயங்களை சொல்லி இருப்பது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ தொடர்ச்சியாக நாம பன்னிரண்டு ராசிகள் பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதுவரை தங்களது உரையாற்றுவது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.